திருப்பாவை பாசுரம் 29. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மற்றேலோர் எம்பாவாய். இதுல அதிகாலையில உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதாவது அதிகாலைங்கிறது நீங்க இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்றோம் இல்லையா, அந்த நேரம். பசுக்களை மேய்க்கிற அந்த குளத்துல பிறந்தவன் நீ. எங்களது இந்த சின்ன விரதம், நாங்க பெருசா ஒன்றும் பெரிய பக்தியெல்லாம் ஒன்றும் செய்யல, சின்னதா விரதம் இருக்கோம். இந்த சின்ன விரதம் உங்ககிட்ட பொருள்களை கேட்கவில்லை, ஆனால் உனது அருளை மட்டுமே கேட்கிறோம். இந்த இப்ப மட்டும் இல்ல, எத்தனை பிறவி எடுத்தாலும், ஏழு ஏழு பிறவின்றாங்க, எத்தனை பிறவி எடுத்தாலும் அத்தனை பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும், எங்களை உன் உறவினராக ஏற்க வேண்டும். அது மட்டுமல்லாது நாங்கள் உனக்கு மட்டுமே சேவை செய்ய வேண்டும். வேறு எல்லா ஆசைகளையும், வேறு எந்த ஆசைகளும் எங்கள் மனதில் எழாதவாறு எம்மை காத்தருள்க. அதாவது ஆசையை அழிப்பதற்கும் இறைவனின் அருளை கேட்கிறார்கள். திருப்பள்ளியெழுச்சி பதிகம் 9. விண்ணகத் தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தரு தேனே. கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இதுல என்ன சொல்றாங்கன்னா, விண்ணுலகில் உள்ள தேவர்கள் கூட உன்னை நினைக்க முடியாது. ஏன்னா மனிதர்கள் மட்டும்தான் நினைக்கும் சக்தி உண்டு. அதனாலதான் மனித பிறவி மிக உயர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்களாக பிறந்த நாம் மட்டும்தான் இறைவனை நினைக்க முடியும். தேவர்களால் நினைக்கப்பட முடியாத கடவுள் சிவன். அப்படிப்பட்ட உனக்கு அடியவர்களாகிய நாங்கள் இந்த பூமியில பிறக்கிறதுக்கு வழி செஞ்சது நீதான். ஆக்சுவலி ஆன்மா ஆசைப்பட்டு பிறக்குது, ஆனா கடவுளாகிய நீயான் சிவனே நீதான் எங்களை பிறக்கச் செய்தாய், இந்த மண்ணுலகில் வாழச் செய்தாய், உன்னை நினைக்கச் செய்தாய், என் கண்களின் ஒளியாக இருக்கிறாய், கரும்பை போல் இனிப்பாக இருக்கிறாய், கடலில் கிடைக்கும் அமுதம் போன்ற இனிமையாக இருக்கிறாய். உமது அடியவர்கள் நாங்கள் எண்ண தகுந்த நிலையில் எங்கள் எண்ணத்தில் எப்பொழுதும் நிறைந்திருக்கும் எம் பெருமானே பள்ளி எழுந்தருள்க அப்படின்னு சொல்றாங்க.